Murugan Alagu பேசுகிறேன். இந்த கோவில் வந்து கும்பகோணத்தில் சென்டரில் அமைஞ்சிருக்கு. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி. இந்த கோவில் வந்து மகாமகம் குளத்துக்கு பக்கத்து கிழக்கு சைடில் அமைஞ்சிருக்கு. இந்த மகாமகம் குளம் வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த குளத்துக்கு திருவிழா நடக்கும். அது உலகத்துலேருந்து எல்லாரும் வருவாங்க. இந்த வட்டம் இதுக்கு முன்னால் நடந்தப்ப பிரதமரே வந்து இந்த மகாமகம் குளம் குளம் விழாவை நடத்தினதாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மகாமகம் குளம் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவுக்கு எல்லா ஊர்லேருந்தும் ஆள் வருவாங்க. இந்த குளத்தோடைய பெருமை என்னென்னா, இந்த குளத்தில் குளித்தா ரொம்ப அவ்வளவு தோஷங்கள் பிணி பீடைகள் விலகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு எடுத்து போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.